ஒரு 2 நாள் கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. மறுபடியும் பழையபடி பார்த்தீங்கன்னா வெயில் மண்டையை புழக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளியே தலையை காட்டினா போதும் என் ஆட்டுக்குட்டியெல்லாம் கத்த ஆரம்பிச்சிடறாங்க. எப்போ வந்து தண்ணி வைப்ப, எப்போ தட்டை அறுத்து போடுவேன்னு. காலையில் தட்டை அறுத்து போட்டு தான் போனேன். என்னை பார்த்ததும் கத்த ஆரம்பித்ததும் பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்து ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவனம் போட்டு கஞ்சி போச்சு தண்ணி வச்சிட்டு இருந்தேன். உடனே மடக்கு மடக்குன்னு உள்ளே இறக்கிட்டு இருந்தாங்க. எட்ரா நம்ம ஆயுதத்தை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு தட்டு அறுத்துட்டு வந்து போட்டதும் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பிடிச்சிட்டு வந்தார். அதுக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. என்ன பார்த்தா சுற்றி சுற்றி வருது. தண்ணி வச்சாலும் குடிக்க மாட்டேங்குது, தட்டு போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது. எப்பா சாமி நான் இந்த இடத்துல வச்சிடறேன், நீ தண்ணி குடித்தாலும் சரி தட்டையை சாப்பிட்டாலும் சரின்னு போட்டுட்டு ஒரு வழியாக வந்து கை கால்லாம் கழுவிட்டு பார்த்தா நம்ம துவைச்சி போட்ட துணியோட நிலைமையை பாருங்களேன், எல்லாம் காற்றடிச்சு கீழே விழுந்து கிடக்குது. ஒரு வழியாக துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே மடித்து வச்சிட்டு இருந்தேன். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.